ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக் மேலே ஏதாவது ஊட்டி விட்டுட்டே இருப்பேன். இன்றைக்கி செர்லாக் ஊட்டலான்னு சொல்லிட்டு வந்தால் செர்லாக் காலி. டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சுன்னா கிச்சு குட்டியோட அலாரம் ஸ்டார்ட் ஆகிடும். பால் கொடுத்தாலும் குடிக்கவே மாட்டார். அவருக்கு ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்டோட பியூரி, அப்படி இல்லைன்னா செர்லாக் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிப்பாரு. இன்றைக்கின்னு பார்த்து ஒரே ரெயின், அதனால எந்த ஃப்ரூட்ஸும்லாம் கொடுக்கல. அந்த பாட்டில் இருந்ததில் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு இன்றைக்கி மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். நாளைக்கெலாம் என்ன பண்ணுறது, அதனால கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அவருக்கு சிக்ஸ் மந்த் ரன்னிங் இருக்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தேன். அண்ட் ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு பண்ணுற மாதிரி இன்ஸ்டண்ட்டாகவும் ட்ரை பண்ணியிருந்தேன். செம சூப்பராக இருந்தது.
யாரேனும் அழைத்தால் ஒரு முறைதான் நீதானோ என்றே திரும்பிடுவேன். தினம் இரவினில் உன் அருகினில் உறங்காமல் உறங்கி போவேன்.
ஆ I was talking about instant ரெசிபியில் நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா அகைன் இது தவாவில் போட்டு லோ ஃப்ளேமில் இது லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
ஒரு எரிமலை விரல் கோர்த்து.